Hi friends, welcome back to our rithuvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் டியூஸ்டே எடுத்ததுங்க. மாட்டு பொங்கல் அன்னைக்கு எடுத்தது. எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு விருந்து, குட்டி விருந்து தான். எங்கள் நாத்தனாங்க எல்லாருமே வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. தோட்டத்தில் வந்து பொங்க வச்சு கோழி அறுத்து வந்து விருந்து. சரி வாங்க, இந்த டே எப்படி போயிருக்குன்னு சொல்லி வீடியோவில் போய் பார்க்கலாம். அந்த அன்னைக்கு காலையில் வந்து ஒரு 5:30க்கெலாம் எந்திரிச்சாச்சுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பொங்கல் வந்து சூரியன் பொங்கல்னு சொல்லுவாங்க. சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே வைக்க வேண்டிய பொங்கல். ஸோ வந்து அதனால் கொஞ்சம் வெள்ளனா எந்திரிச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். பாப்பாவுக்கு லைட்டாக உடம்பு சரியில்லைங்க, கோல்டு அதிகமாக இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு 6 மணிக்கு தான் எந்திரிச்சேன். நைட்டு ஃபுல்லாக வந்து பாப்பா தூங்கவே இல்லை. அதனால் நானும் கொஞ்சம் டயர்டாக படுத்துட்டேன். வெளியே வந்து பார்த்தா செம்ம பனியாக இருந்துச்சு. இந்த கிளைமேட்டுக்கே கண்டிப்பாக வந்து கோல்டு அதிகம் தான் ஆகும். ஏன்னா எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த வரப்பனி மாதிரி இருக்குது. சுற்றியும் மழையாக இருக்கனால என்னமோ தெரிலங்க, பயங்கர பனியாக இருக்குது. காலையில் சூரியன் பொங்கல் அம்மாங்க வீட்டில் வைக்கிறாங்க. ஸோ வந்து அவங்களும் வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் நம்ம வாங்கிட்டு வந்த கரும்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா வச்செல்லாம் ரெடி பண்ணி சாமி கும்பிட்டுலான்னு சொல்லிட்டு தான் சாமி கும்பிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு காலையில் இங்கே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தோட்டத்துக்கு போவோம். இப்போ நம்ம வச்சுருக்க பொங்கலுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியாவில எல்லாம் இது வந்து சூரியன் பொங்கல்னு சொல்லுவாங்க. சில ஏரியாவில் வந்து இது கோல பொங்கல்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து பூ பொங்கல்னு சொல்லுவாங்க. உங்கள் ஏரியாவில் அந்த மாதிரிலாம் என்னென்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி காலையில் வெள்ளனாவே எந்திரிச்சு பொங்கல்லாம் வச்சிங்களா என்னன்றதையும் சொல்லுங்கள்.
தேங்காய், சின்ன தேங்காய். கடையை கூட
அதே
பொங்கல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் திரும்பி வீட்டுக்கெலாம் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம எடுத்துகிட்டு போன விளக்கெல்லாம் கொண்டு வந்து பொங்கலெல்லாம் வந்து காலையில் வந்து சாப்பிட்டேங்க. ரொம்ப பனி பெய்யறதுக்கும் சூடாக வந்து இந்த மாதிரி பொங்கல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் வந்து நான் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் எடுத்துக்கிட்டேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் கோல்டு அதிகமாகிடுச்சுங்க. இந்த கிளைமேட் வந்து ஒத்துக்கலை. அதனால் ஸ்வெட்ரு ஸ்கார்ஃப் எல்லாமே போட்டு விட்டுருந்தேன். ஆனாலும் அதை பிடுங்கி பிடுங்கி எரிஞ்சிக்கிட்டு இருக்கா பாப்பாட்ட. அதனால் கேட்டுட்ருக்கேன், எங்கே பாப்பா உன் மூஞ்சியவே காணோம் அப்படின்னு சொன்னோன்னே சிரிச்சுக்கிட்டு இருக்கா.
சூரியன் இன்னும் இப்பதான் லைட்டா எந்திரிக்குது. சூரியன் இன்னும் எந்திரிச்சு வரலையோ. படத்தை பார்த்துட்டு நீ வருவ வருவே நானும் 10 மணி வரைக்கும் உட்காந்துருந்தா தூங்கிட்டானாமா. அம்மா அப்ப அம்மாட்ட வந்து படுக்காம. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அத்தை வந்து மட்டன் குழம்பு எடுத்து வச்சுருந்தாங்க. அது கூட வந்து இட்லி மட்டும் ஊற்றி போட்டு சாப்பிட்டாச்சு. மாட்டு பொங்கல் எல்லாருமே வந்து ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரு 11 o'clock வந்து இங்கே ரீச் ஆவாங்க. Magizhini க்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. அதனால் வந்து நான் ஹாஸ்பிட்டல் வந்து கிளம்பிட்டேன். போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப கோல்டு அதிகமாயிருச்சு. பாப்பாவுக்கு வந்து கோல்டு வந்துருச்சுனாவே அடுத்து அவள் ரொம்ப ஃபீவர் வந்துடும், ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தோம். அதனால் இப்போ நான் வந்து கிளம்பிட்டேன். மணி இன்னுமே வரல, மணியே வந்துக்கிட்டு இருக்காரு. நான் அப்பா கூட வந்து போக போகிறேன். நான், அப்பா, பாப்பா, தம்பி 4 பேர் மட்டும் போய் பார்த்துட்டு நாங்களும் வந்து டக்குன்னு வந்துடுவோம். ஏன்னா அங்கே மேக்ஸிமம் வந்து கூட்டம் இருக்காது இன்னைக்கு அப்படின்னு நினச்சிட்டு போகிறேன். எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில. நான் போயிட்டு வரவங்களும் அவங்களாம் வந்துருவாங்களா என்னன்றது எனக்கு தெரில. வந்தாங்கன்னா இருக்கட்டும், நம்ம வந்து பார்த்துக்க வேண்டியதுதான்.
திண்டுக்கல் ஹாஸ்பிட்டல் நடந்து வர்றவங்க வாங்க போகலாம். என் கூட நடந்து வர்றியா? பைக்லயே நடந்தா? சரி நடங்க, நடக்கிறவங்க நடக்கட்டும். எந்திரி எந்திரி. சரி பாய்.
அது என்னது?
எதிரா
சோட தண்ணி குடிச்சிடாதீங்க,
சளி பிடிச்சிக்கும். சுடுதண்ணி சூடு பண்ண வேண்டியதில்ல.
சூடு பண்ணிக்கிறோம்.
இப்போதான் பொங்கல் வைக்கிறியா?
இப்பதான் வைக்கிறேன்.
சேவலைங்க
சேவலம் தான் அங்க இருக்கும். ஐயோ வேணாப்பா.
பெரிய சேவலா? ஏ பெரிய பெரிய சேவல் தான், பெரிய சேவல் தான். போதும் போதும். எவ்வளோமா இருந்துச்சு? ஏய்
கோலத்தை எதுக்கு கழிக்கிற?
சாணி போட்டுட்டியாமா?
சாணி இல்லை சாமி, சாணி எடுத்து வராம.
சரி பரவாயில்ல விடு.
ஏ குழம்பு ஊற்றிட்டு வந்தா உங்களுக்கு வேணுமா?
ஏய் பொய்யல் தரேன்.
ஏன் உனக்கு அவருக்கு ஒரு நாள் தான் லீவு. 2 நாள் லீவு. நான் திங்கக்கிழமை.
கிழமை கோலாக்கி மிதி தரேன்.
எடுக்க.
இது பரவாயில்ல. இது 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 உண்மையிலே மேற்கு பக்கம் தான் பொங்கணும் இதுக்கு.
ஆ புகை அடிக்குது.
ஏன்னா இந்த சாமி இது பூராமே இந்த வனதேவாதைகளுக்காக
ஓ மேற்கு மேற்கு பக்கம் பொங்கிச்சா?
இல்ல இல்ல, அது எந்த திசையோ நம்ம எதிர்பார்க்கிற திசையோ அதுதான் மேற்கு தான். நான் அந்த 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 சாதாரண பொண்ணுக்கு வைக்கிறது மாதிரி தான்டா இது.
ம்
வனதேவாதைகளுக்காக மேற்கு பக்கம் எல்லாமே மேற்கு தான் திசை.
மனதேவதை கவுண்ட பாரு, பூச்சி போட்டா கண்ணில் தட்டுப்படாம இருக்கிறதுக்குதே. என்னமோ நம்ம காட்டு கரைக்கு வர்றோம்.
அதுக்கே யானையை பார்த்து
அதான் பெரிய பூச்சி.
அவன் எப்படி என்ன இப்படி தென்னை மரத்தை வரைஞ்சி வச்சிருக்கீங்க?
அவளுக்கு வர வரைக்கும் நம்ம பொறுக்க முடியாது. வா
வா வா வா, சேவல் வேற இருக்கணும்.
வா வா வா.
தூக்குமா தூக்குமா, புத்து இருக்குமா? இருக்கு இருக்கு, வாங்க.
அது இருக்குல்ல.
சரி, வாங்க வைங்க.
போடு அந்த மாதிரி இலக்கு மடி. என்னமோ நானும் என் மகன் உங்க வீட்டுக்காரர் 3 பேர் தானே வர்றான். என்னமோ வந்தா கண்ணு காலை தப்படாம எங்களை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாம.
யார் வந்தாலும் 3 பேரும் இல்லை, யார் வந்தாலும்
யார் இது நெடி வரும்? நான் தழுகாக்குக்கு
குடு குடு, நான் பிடிச்சி. சுதனு சுதனு
இருக்கு பண்ணி இருக்கு இருக்கு.
விட்டுறாத பாண்டி, விட்டேனா போச்சு.
அதுக்கு நான் காலில் கட்டி வேற இருக்கேன்.
காலம் கட்டிட்டேன், எட்டு காலும் கட்டிட்டேன்.
நேத்து தான் நான் பறவை பார்த்தேன்.
விட்டா பிடிக்க முடியாது.
இவங்க பிடிச்சி வச்சுட்டாங்க.
வச்சிருந்துருக்காங்க. அது பாட்டுக்கு 4 நாளா இருந்த கிளியை இவன் நேற்று போய் பறக்க விட்டேன்.
முன்னே தினம் மட்டும் கொட்டை இல்லை.
அத்தா அத்தா
நீ கொட்டை தப்பு தானே.
இவத்தான் கொட்டை, நான் கொட்டல.
ஏன் கொல்லியானில சளி கிடையாதுமா.
இல்லை அவர் 7 இருக்கு.
சொன்னோன்னு எந்திரிச்சிருச்சு.
இந்த வாழைத்தாரை வெட்டுற போகிறப்ப வெட்டி
திருநீர் கொண்டுள்ளவா?
திண்ணீர் பல்லமே உள்ளுக்கு.
பாரு.
இன்னும் முனையில போடு.
ஏம்மா?
ஏன் ஒன்றுல அதுப்பா நித்த மாட்டேன்.
முனிக்காலில் போடுமா.
அது கீழே கீழே நுனிக்காலில் பாரு.
ஆ அழக்க அள்ளி போடு. அவ்வளோதான், போதும் போதும்
அவ தலைக்கு
ஆ ஆ
தலைக்கு தீர்ந்து போச்சு.
போதும் போதும்.
போது மணி.
தலை ஆட்டணும்ல.
நேரில் கூட
அதெல்லாம் ஆட்டல.
அது இல்லை இல்லை
ம் எடுத்து.
அம்மா பொங்கல்லாம் இருக்கட்டுமா?
எல்லாத்தையும் சாமி கொடுத்துட்டு வந்துடலாம். அம்மா கையாட்டிட்டு.
லேட்டா ஆளுக்கு 2 மட்டையை எடுத்துட்டு வரணும்.
தீனு வர்றியா? ஏ அப்படி மட்டை எடுத்துட்டு வாடா தீனு. அங்கண்ணா மட்டை மட்டை எங்க உங்க அம்மா?
மோனி
நேத்து வீட்டுக்கு வந்திருந்தானா?
வேற இல்லையா?
இது என்ன கேட்ட? என்னமோ கேட்ட, என்ன கேட்ட?
இந்த ஆ கொடை வந்து வெள்ளை கொடை தந்தா இன்னும் இந்த வெள்ளை கொடை எட்டு கொடை விட்றா.
யார் வெட்டினா? நான் வெட்டல, அஜி தான் வெட்டுச்சு.
வர
ஏல ரித்வின் பர்த்டேக்கு நீ வெட்டிட்ட?
உங்களுக்கு ரித்விக்கு பர்த்டேல மாட்டுக்கு.
மாடுக்கு அப்ப ரைட்டு தான். அப்ப கரெக்டாக தான் வெட்டியிருக்கீங்க.
நாங்கள் வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் வந்து அவங்க பெரிய அக்கா, டீச்சர் அக்காலாம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ராஜித்தி அவங்களும் வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் நான் ஊருக்குள்ளே இருந்து டூ வீலரில் எடுத்துகிட்டு பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு தோட்டத்துக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் தம்பிக்கு பர்த்டேக்கு வந்து கேக்கு இங்கே வந்து முத நாளே நாங்கள் வெட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளேயும் வந்து கேஸ்லாம் வச்சுருக்கோம். ஸோ வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்க சொன்னாங்க. அதனால் வந்து வதக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வதக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஒரு பீஸ் பார்சல் பண்ணுங்கன்னு சொல்லு.
ஏ கண்மணி பையன் எனக்கு வாங்கிட்டு
நீ உக்காந்து திருப்பி
உங்க அம்மாவுக்கு வெறும் டப்பா தான் வரும், பரவாயில்லையா?
கண்மணி அங்க வாங்கிக்கோ. கண்ணுக்குட்டி அம்மா கிட்ட
ஏன் மாமா வம்பிழுக்கல? இந்த ஸ்வீட் வேணாம்.
தீப்பெட்டி கொடுப்பா. எப்பா தீப்பெட்டி கொடுப்பா.
நாட்டுக்கோழி குழம்பு ரெசிபி தனியா.
இல்லம்மா, இப்ப இருக்கிற நெய்க்கு அதுக்கு டப்புன்னு.
தீய தொட்டு கும்பிடுறீ.
ஆமா.
அம்மாவோடது.
போடு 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 போடு.
அம்மா செஞ்ச நாட்டுக்கோழி ரெசிபி.
இந்த கல்லு மட்டும் கலந்து போட்டு விடுவாரு.
அத்தை வைக்கிற நாட்டுக்கோழி குழம்பா தனியாக போடலான்னு சொல்லி பார்த்தோம். பட் வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக சமைச்சனால தனி ரெசிபியாக எடுக்க முடியல. இன்னொரு நாள் வந்து இண்டிவிஜுவல் விளாகில் ஷேர் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா நாட்டுக்கோழியை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வர சட்டியில் அப்படியே போட்டு வந்து கிளறி விட்டுட்ருக்காங்க. அதுலேருந்து வர தண்ணியே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ வந்து நல்லா அதை நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
கறியை கழுவி சும்மா சட்டியில் போட்டு ஒரு வதக்கு வதக்கணும்.
வதக்கிட்டு அதுக்கப்புறம்
தான் இந்த இது மிளகா பொடி போடணும்.
சரி சரி சரி.
ஒரு மிளகா பொடி போடணும்.
அஜி கரண்டி அப்படி வச்சு அஜி உப்பு போட்ட பண்ற.
சின்ன ஆமா சாமி, உப்பு எடுத்து வாங்க.
இன்னும் இவ்வளோ மிளகா அப்படி?
இது பத்தாது மணி.
எத்தனை ஸ்பூன் போடணும்?
கறியை நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் வந்து போட்டிருக்காங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம சின்ன சைஸ் ஸ்பூனாக இருந்தால் ஒரு 10 ஸ்பூன் இருக்கும். கரண்டி அப்படின்றனால வந்து 1.5 கரண்டி வந்து அத்தை வந்து போட்டாங்க. தண்ணி பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கறி வேகிற அளவுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். நாட்டுக்கோழி குழம்ப அத்தை வந்து எப்பயுமே தாளிச்சிட்டு செய்ய மாட்டாங்க, அப்படியே வெறுமனையாக தான் செய்வாங்க. குழம்பு குடிக்கையில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து குழம்பு எடுத்து குடிக்க வேண்டியதான். கையோட கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு. சரி.
எப்படி சின்ன கையா இருந்தா 2 கை, சின்ன கையா இருந்தா 4 கை.
ஒரு கை உப்பு.
உடம்புக்குள்ள விழுந்துற போகுது.
உப்பு எடுத்து அதே நல்லா மகசூல் வரப்ப கெடா
நீ எவ்வளோ நேரம் மூடி இருக்கணும்?
வாடு வேகட்டும். உடம்பு கொஞ்சம் தள்ளி
கல்லு பேர் மடு பேக்கு மேலே இருக்கிறது. யார் அழுவுது?
அது நல்லா இருக்குங்க. அது எடுக்கணும்னா அவன் பேசிட்டு ஆமா.
அந்த பிள்ளை இன்னும் தூங்கல.
அங்க உள்ள ஊத்தி வச்சிருக்கீங்க சாமி. இது கூட
ம்.
குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சாச்சுங்க. அது கூட வந்து கொஞ்சமாக வந்து மிளகு ஆட் பண்ணியிருந்தோம். நல்லா வந்து வதக்கி அரைச்சி வச்சாச்சு. குழம்பு நல்லா காஞ்சதுக்கப்புறம் மசாலாலாம் பிடிச்சதுக்கப்புறம் இதையும் தூக்கி அத்தை வந்து உள்ளே ஊற்றிட்டாங்க அந்த மசாலாவையும்.
இப்படி வா. போன உள்ள போட்டு எடுங்க. நேரா அப்லோட் ஆயிரு வேகமா.
trending பண்ணுது அம்மா பேக்ல.
கரண்டி எடுத்து மூடி வை, தட்டை எடுத்து மூடி வை.
அந்த மரம் இந்த
கன்ஃபியூஸ்.
Magizhini கொஞ்சம் நேரம் பிள்ளைங்க கூட அப்படியே சிரித்து பேசிட்டு விளாண்டுட்டு இருந்தா. ரசம் ஒரு பக்கம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரசம் வந்து எங்கள் பெரிய நாத்தனார் வச்சுருந்தாங்க. முட்டை வந்து மட்டன் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்காங்க.
என்ன போடல? கட் பண்ணிடு, கட் பண்ணிடு, கட் பண்ணி விடு. அவ்வளவுதான்.
இதை எடுத்தீங்கன்னா துணியை
அது கூட கூட அது ஒண்ணு கூட கழட்டிரு. வருதா இல்லையா? அப்ப அதை கூட போடு.
எடுத்து பாரு, வெந்துருச்சான்னு பாரு. அப்படி ஒன்று.
குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து சிக்கன் மட்டும் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அத்தை. அதனால வந்து அத்தைகிட்ட போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இதில் ஒன்று போடு.
அப்புறம் எடுத்துக்க.
அஜி தூள் உப்பு இருக்கா அஜி?
இருக்கு சார், உப்பு இருக்கு தங்கம். தூள் உப்பு
வந்துருச்சா?
வெந்துருச்சா? அப்ப குழம்பு கொஞ்சம் சுண்டட்டும். நல்லாவே சுண்டட்டும்.
அப்புறம் என்ன கேட்டா வந்தோம் அப்படியே உட்காந்து சாப்பிட்டு
ஏண்டி குழம்பு குடிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். எங்க
ஆ, வெந்துருச்சா?
இன்னும் கொஞ்சம்
விடு விடு விடு.
குழம்பு குழம்பு என்ன அறுத்து அறுத்துனுங்க.
இன்னும் கொஞ்ச நேரம்.
இங்க பாரு, எடே எப்படி உட்காந்துருக்கேன் பாரு குடத்துல.
அறுத்து தின்னுங்க.
என்னது
அறுத்துதாங்க அறுத்துதாங்க.
போடுற மோந்து ஊத்திட்டு
அப்படியே அறுக்காம தின்னு.
குழம்பு எல்லோரும் குடிக்கிறதுக்கு அத்தை வந்து கொஞ்சம் மேலே அப்படி இருக்கிறதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து தனியாக எடுத்துகிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
போமா, இன்னும் கொஞ்சம் கூட எடுங்க. என்ன
இதுலயும் ஊத்தணுங்க.
ம்.
ஏய் நிறைய நிறைய இருக்கு.
எங்கன்னு நிறைய இருக்கு.
ஏய் நிறைய நிறைய
அந்த பெரிய கண்டி ஊத்துற, சின்ன கண்டி ஊத்து.
ஆ.
இந்த கிளாஸ் எல்லாம் எடுத்து கழுவிட்டு ஊற்றணும் பிள்ளை.
போ.
இருக்கு. இந்த என்ன நீங்க யார் குடிக்கிறீங்க? அவர் குடிப்பாரா மாமா? வட்டையில குடிச்சா நிறைய குடிக்கலாம்.
ஆள் வந்தா சோறா
ஒண்ணு கூட வரல.
சுண்டிடுச்சுல்ல.
எந்திரி மூடி
தண்ணி தண்ணினாவே தண்ணி தண்ணினாவே சரியா போச்சுல்ல.
ம்.
தேவையில்லை வரைக்கும்.
வா செஞ்சு உட்கார். நீ அடி அங்கிட்டு திரும்பி இங்கிட்டு உட்காரு.
அடைச்சு விடு, அதை அடைச்சு விடு.
உட்காரு பெருசன், உட்காரு பெருசன். கண்மணி எங்க உட்கார்ற? கத்தனி கிட்ட உட்காரு, கண்மணி அங்கிட்ட உட்காரு. இந்தா வா வா வா. ஆமா, அவங்களுக்குள்ள ஆ பிளஸ் அம்மா பிளஸ் போட்டு வா.
சோறு போடுங்கம்மா.
இந்த சுதருக்கு சோறு போடுங்க சாமி.
கொஞ்சோண்டு ஊத்துமா. எனக்கு கொஞ்சோண்டு குழம்பு ரசம்.
பாட்டு தின்னாரு.
அதான் இவ்வளவு பேர் உட்காந்துக்கிட்டு உள்ள போறாங்க.
இப்ப எத்தனை வட்டம் விளக்கியாச்சு தெரியுமா?
தூசி இருந்துச்சு.
சரி பரவாயில்ல, தோட்டத்து வீடு
விளக்கிட்டே இருக்கிறேன் நான்.
அதுல ஒண்ணும் இல்ல, தக்காளியா இருக்கு. தக்காளி தான் தின்னு.
டயட்ல என்ன சாப்பிடணும்?
நீ வாரப்ப வண்டி அங்கனே நிறுத்திக்கலாம்.
ம்.
சரி தாத்தா இருக்கட்டுமா?
தாத்தா இருக்கட்டுமா?
சரி, தோட்டத்துக்கு காவல் ஆள் இருக்கணும்.
சரி நான் இருந்துக்கவா?
அண்ணனும் தங்கச்சி இங்க விட்டுட்டு நாங்க எல்லாரும் போலான்றோம்.
உங்க அஜி தோட்டத்துல தான் இருக்கும்.
மித்ரா நீ கூட போறாங்க.
இல்ல இல்ல, மித்ரா இருக்கட்டும் விடு.
மித்ரா அப்ப நீ
அம்மா போதா? அம்மா இங்க இருக்கு பாரு.
அம்மா இங்க இருக்கா?
எதுக்கு எதுக்கு அழுகுற?
அங்க போறது உங்க பெரியம்மா. அங்க போறது உங்க பெரியம்மா.
ரித்வின் எதுக்கு அழுகுற?
அஜி விட்டு போட்டு
அஜி இங்க தான்டா இருக்கான்.
Magizhini காலையிலேருந்து தூங்கவும் இல்லை, சாப்பாடும் சரியாக சாப்பிடலை. சரி ஊருக்குள்ளே போய் பாலாச்சும் ஊற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு என்னை அனுப்பி விட்டுட்டாங்க. அவங்க இருந்துட்டு நாங்கள் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்து கழுவி வச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் இருந்துக்கிட்டாங்க.
மூணு அத்தைங்களா?
தோட்டத்தை பங்கு பிரிச்சுட்டே வருவோம் போங்க.
ஐயோ போச்சு, தோட்டத்தை பங்கு பிரிக்க போறாங்க ரித்வினு.
எங்க அம்மா உட்கார வச்சு
அதுக்கு எங்க அம்மா உட்கார வச்சிருக்கோம். யார் யாருக்கு எந்த சைடு எவ்வளவு
சூ போட்டு போடா, சூ போட்டு போடா.
போட மாட்டேங்கிற எல்லாரும் உன்னை கேட்குறாங்களா, பதில் சொல்றீ. எப்போ வரும்? எப்போ போடுவேன்? நாளைக்கு வந்துருமா? எது இங்க வந்துட்டு போனதா?
என்ன பண்ணேன்னு போய் நீ அழுகிற? நான் என்னடா பண்ணேன்? கிட்டக்கே வரலையாடா.
மகாவும் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க சாயங்காலம். இல்லை வேணாம், நாளைக்கு எங்கள் ரித்வினுக்கும் பர்த்டே இல்லை, ஒரு நாளைக்கு இருங்க அப்படின்னு சொன்னாலும் சரின்னு சொல்லிட்டு இருந்துக்கிட்டா. நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா டின்னருக்கு மதியம் சமைச்சது நிறையா இருந்துச்சு. ஸோ வந்து எல்லாருமே அதவே சாப்பிட்டுக்கிட்டோம். Magizhini க்கு மட்டும் பாலை மட்டும் ஆற்றி கொடுத்துக்கிட்டேன், ஏன்னா கொஞ்சம் சாப்பிட மாட்டேங்கிறா அப்படிங்கிறனால. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் கொஞ்சம் நேரம் உட்காந்து எப்பயும் பேசுகிற மாதிரி கதை பேசிகிட்டு உட்காந்துருந்தோம். அந்த சைடு உட்காந்துருந்தா ரொம்ப குளிரும், அதனால் சந்துக்குள்ளே உட்காந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, போர்வையெல்லாம் பொத்தி உட்காந்துக்கிட்டு. மணி பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு நைட்டே போய் வந்து ரித்வினோட பர்த்டேக்காக கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். காலையில் வந்து எல்லாம் ஊருக்கு போவாங்க, அதனால் வந்து கேக் காலையில் வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து நைட்டே போய் கேக் வாங்கிட்டு வந்துட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்மளோட ரித்வினோட பர்த்டே Celebration Vlog தான் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.